திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் தொன்னூற்று ஒன்பது, மகேந்திர காண்டம், யாளிமுகன் வதைப்படலம். kandhapuranam மகேந்திர காண்டத்தில் பதினெட்டாவது படலமாக யாளிமுகன் வதைப்படலம் அமைந்திருக்கின்றது. சூரபத்மன் மகன் இறந்து போனதும் தன்னுடன் மீண்டும் போர் செய்வதற்கு வருபவர்கள் யாரும் இல்லை. எனவே அசுரச் சேனைகள் யாவும் நிலைகெட்டு ஓடிப்போனது. சூரிய தேவனும் அஸ்தமனமாகின்றார். இதையெல்லாம் எமது வீரபாகுதேவர் பார்க்கின்றார். எந்தை பெருமானை இகழ்ந்திட்ட சூரபத்மன் இருந்த தலைநகரை அழித்து சிதைத்தே இங்கு வந்தவர்கள் யாவரையும் மாய்த்து விட்டேன். எனது மனத்தில் கொண்ட கோபத்தையும் சிறிது போக்கியுள்ளேன். என்னிடம் நேரிட்டு இயல்புடன் போர் செய்திட யாரும் வரவில்லை. சூரியதேவன் மேற்புறத்து சமுத்திரத்தில் சென்று விரைவுடன் செல்கின்றான். மாலைக்காலமும் வந்து சேர்ந்து விட்டது. தருமம் என்ற ஒன்றையே நினைக்காமல் இந்த உயிர்களுக்கு துன்பம் ஒன்று மட்டுமே செய்கின்றவர்களான அசுரர்கள் இருக்கின்ற இந்த நகரத்தில் தூதுவன் என்ற கடமையுடன் வந்த நான் ஆறுமுகப் பெருமானை காணாமல் மறந்திருக்கலாகுமா? இந்த மாலைக்காலம் வரையும் எல்லோரும் வழுத்தி துதித்திடும் எந்தை பெருமான் கந்தனின் மிருதுவான மலர் போன்ற திருவடிகளை சென்று தரிசிக்காமல் தண்டப்பட்டு இங்கிருந்து புலம்புகின்ற எனது துயரும் இந்த இடத்தில் சிறையில் இருக்கின்ற தேவர்களினுடைய புன்மையாகும் துயரங்களும் தீரும்படி விரைவில் இந்த இடத்திலிருந்து செல்ல வேண்டும் என்று எண்ணம் கொண்டார் வீரபாகுதேவர். அந்த போர்க்களத்தை விட்டுவிட்டு காற்றின் வேகமென, நெருப்பின் வேகமென, காலனின் வேகமென, யமனின் வேகமென விரைவாகச் செல்கின்றார். வீரபாகுதேவர் செல்கின்ற வீதிகளிலே நிற்கின்ற அசுரர்கள் அவரை பார்த்து பயந்து சப்தமிட்டு நடுங்குகின்றார்கள், ஓடினார்கள். வீர மகேந்திரபுரத்திலிருந்து இவ்வாறு வீரபாகுதேவர் நீங்குகின்றார். மேல் எழுந்து வானத்திலே விரைவாக சென்று முருகப்பெருமானை துதித்து போற்றி செய்து கொண்டே வீர மகேந்திரபுரத்தின் வடக்கு திசையில் உள்ள இலங்கை மாநகரின் எல்லையினை சேர்ந்து அருளினார். அந்த நேரத்தில் இலங்கை நகரின் பக்கத்தில் வீற்றிருப்பவன் ஒரு பழைய அசுரன். ஆயிரம் யாழி முகம் உடையவன், இரண்டாயிரம் தோள்கள் உடையவன், மேருமலை ஆயிரம் சேர்ந்து ஒரு உடல் கொண்டது போல இருப்பவன், இரக்கம் என்பது ஒரு சிறிதும் இல்லாதவன், அதிவீரன் என்பவனை பெற்றெடுத்தவன். அவனை யாளிமுகன் என்ற பெயருடையவன், வாழ்போரில் பெரிய வீரன். வீரபாகுதேவர் யாளிமுகன் இலங்கையில் காவல் இல்லாத சமயத்தில் வந்தார். அந்த நேரத்தில் யாளிமுகன் சூரபத்மனை அடைந்து பின்னர் மீண்டும் தனது மகன் மாண்டு போன அந்த செய்தியை தெரிந்து கொண்டு இலங்கை நகரிலே கவலையாக வருத்தமடைந்தவனாக இருந்தான் யாளிமுகன். வீரபாகுதேவர் அங்கு வந்து சேர்வதை காண்கின்றான் யாளிமுகன். யார் இவன் கள்வன் போல இங்கே வருகின்றானே என்று யாளிமுகன் வீரபாகுதேவரை பார்த்து நினைக்கின்றான். அப்பொழுது யாளிமுகனுக்கு தொண்டு செய்கின்ற தூதுவரில் ஒருவன் சொல்கின்றான், சூரியன் உதயமாகும் பொழுது சூரபத்மனை காண்பதற்காக நீங்கள் வீர மகேந்திரபுரத்திற்கு சென்றீர்கள். அந்த நேரம் உமது திருக்குமாரன் இருந்து இலங்கையை காவல் கொள்ளும்படி நீங்கள் சொன்னீர்கள். நீங்கள் சென்ற பிறகு வீரபாகுதேவர் இங்கே வரவே வீரசிங்கன் வீரபாகுதேவரோடு போரிட்டு மாண்டு போனான். உமது மகன் அதிவீரனும் வீரபாகுதேவரோடு போரிட்டு மாண்டு போனான். பின்னர் வீரபாகுதேவர் வீர மகேந்திரபுரத்திற்கு சென்றார். பின்னர் சூரபத்மன் முன் சென்று அங்கே நடந்த நிகழ்ச்சி, வீரபாகுதேவர் வீர மகேந்திரபுரத்தை அழித்து நாசம் செய்த நிகழ்ச்சி எல்லாவற்றையும் அந்த தூதுவன் யாளிமுகனுக்கு எடுத்துச் சொல்கின்றான். யாளிமுகன் கடும் கோபம் கொண்டான். என் மகனையும் கொன்று வீர மகேந்திரபுரத்தையும் நாசம் செய்தவன் இவன்தானா? இவனை நான் கொல்வேன் என்றான் யாளிமுகன். வாளை எடுத்துக்கொண்டு தன்னுடன் நின்ற சில படைகளுடன் புறப்பட்டு வீரபாகுதேவர் முன் சென்றான் யாளிமுகன். வீரபாகுதேவரிடம் சொல்கின்றான், நீ என்னுடைய மகனை கொன்றாய், இந்த காவலை கடந்து கடல் தாண்டி அப்பால் போனாய், அழிவுகள் பல செய்தாய். இவ்வளவும் செய்துவிட்டு கொடிய கடலையும் கடந்து மீண்டு போக உன்னால் முடியுமா? இனி இந்த கடலை தாண்டி உனக்கு செல்ல முடியாதபடி நான் உன்னுடன் போரிட்டு உன்னை கொல்வேன் என்று சொல்ல வீரபாகுதேவர் பதில் கூறுகின்றார். யாளிமுகனே கேள், ஒரு தலை உடையவன் நான். எனது உயர்வையும் ஆயிரம் எனும் எண்ணிக்கை கொண்ட தலையுடைய உனது தாழ்வையும் நாம் போரிடும் காலத்தில் பார்த்து கொள்ளலாம். நீ பெரிய வடிவு கொண்டாய் என மனத்தில் எண்ணி பெருமிதம் கொள்ளாதே. உனது துதிக்கைகள் கொண்ட மாமுகங்கள் ஆயிரத்தையும் அறுத்து நான் வீழ்த்தி நாய் அந்த தலைகளை கவ்விச் செல்லுமாறு கொடுப்பேன், இது உண்மை என்று சொல்கின்ற சமயத்தில் வீரபாகுதேவரை அசுரப்படைகள் சூழ்கின்றார்கள். அசுரர் கூட்டம் ஆயுதங்களை வீரபாகுதேவர் மேல் எறிய வீரபாகுதேவர் வாளை எடுத்துக்கொண்டு அதனை வீசி அசுரர்களினுடைய உறுப்புகள் எல்லாவற்றையும் துண்டுவித்து அசுரர்களை கொன்று குவித்தார். யாளிமுகன் ஆயிரம் கைகளால் வீரபாகுதேவர் மீது குத்தி அடித்தான். யாளிமுகன் அடித்த கைகளை வீரபாகுதேவர் தமது அழகிய கை ஒன்றினால் எட்டி பிடித்து கொண்டு மற்றதோர் பெரும் கையில் இருக்கின்ற வாளினால் யாளிமுகனுடைய கைகளை துண்டமாக வெட்டி வீழ்த்தினார். யாளிமுகன் ஆயிரம் கைகளும் வெட்டுண்டு கீழே விழ தனது இன்னொரு ஆயிரம் கைகளை நீட்டி வீரபாகுதேவர் மேல் வீச ஆயிரம் பெரிய மலைகளை கோபத்துடன் பிடுங்கி எறிந்து அந்த யாளிமுகன் வீரபாகுதேவர் மேல் எறிய அந்த மலைகளெல்லாம் வீரபாகுதேவர் மேனி மீது பட்டு துகளானது. யாளிமுகனின் எஞ்சி நின்ற ஆயிரம் கைகளையும் வீரபாகுதேவர் வெட்டி வீழ்த்தினார். யாளிமுகன் தனது ஆயிரம் துதிக்கைகளை வீரபாகுதேவரை பிடிக்கும்படி நீட்டினான். அந்த சமயத்தில் வீரபாகுதேவர் யாளிமுகனின் ஆயிரம் தலைகளையும் கூட்டாக விழும்படி வெட்டி வீழ்த்தினார் என்று யாளிமுகன் வதைப்படலம் நிறைவடைந்தது. அடுத்ததாக பத்தொன்பதாவது படலம் வீரபாகு மீட்சிப் படலம். அது பின் வருமாறு: யாளிமுகன் என்ற அசுரனை கொன்ற பின் தன் வாளை உரையிலே செருகிக் கொண்டு அப்பால் சென்றருளுகின்றார் வீரபாகுதேவர். இலங்கை நகரை விடுத்து நீங்கி அப்பால் அழகிய திரைகளை உடைய சமுத்திரத்தை தாண்டி கடந்து கந்தமாதனம் என்ற மலை கவின்பெற நிற்கின்ற திருச்செந்தூரில் சென்று சேர்ந்து அருளினார் வீரபாகுதேவர். வீரபாகுதேவர் எழுந்தருளியதைக் கண்டதும் சந்திரனை கண்ட சமுத்திரம் பொங்கி எழுகின்றது போன்று பூதசேனைகள் இரைந்து ஆரவாரித்தன. பூத சேனாதிபதிகள் எல்லோரும் ஒருங்கே வந்து சேர்ந்து எம்பிரான் வீரபாகுதேவர் கைகூப்பித் தொழுது அன்பினால் பெருகி எழும் இனிய முகமன் வார்த்தைகளை கூறுகின்றார்கள். தம்மை தழுபுபவர்களை வீரபாகுதேவர் தழுவிக்கொண்டு பதில் சொல்கின்றார். இழிந்த வாழ்க்கையுடைய அசுரர் இருப்பிடம் சென்றமையால் வந்த பாவத்தை இங்கு உங்களை காண்பதால் நீக்கிக் கொண்டேன் என்று அன்பான நல்ல வார்த்தைகளை பூதசேனைகளிடம் சொல்கின்றார் வீரபாகுதேவர். வீரபாகுதேவரை லட்சம் வீரரும் மற்றைய எட்டு பேரும் ஆகிய துணைவர்கள் எதிர்கொண்டு வீரபாகுதேவரின் மிருதுவான திருவடி மலர்களிலே தாழ்ந்து கைகூப்பி வணக்கம் செய்ய அவர்கள் அவரை பிரிவுற்றதால் கொண்ட துயரம் நீங்கிடுமாறு வீரபாகுதேவர் அவர்களை தழுவிக்கொண்டார். பூத சேனைகள் வெள்ளம் போல சூழ்ந்து வர வீரபாகுதேவர் குமரநாயக பெருமானின் திருக்கோயிலை சென்று சேர்ந்து அருளுகின்றார். அந்த திருக்கோயிலின் உள்ளே விஷ்ணுமூர்த்தி, தேவர்கள், பிரம்மன், பெரும் தபோதனர்கள், மேகவாகனனான இந்திரதேவன் ஆகியோர் சூழ்ந்திருக்க அங்கே தேவர்களுக்கெல்லாம் நாயகரான ஆறுமுகப் பெருமான் அமர்ந்திருப்பதைக் கண்டு கண் களிப்பார் ஆயினார் வீரபாகுதேவர். எம்பிரானை சென்று சேரும் தோறும் உள்ளமானது எலும்புடன் சேர உருகும்படியாக தூயதான கண்ணீர் வெள்ளம் கண்களிலே பெருகிட நடுக்கம் கொண்டு திடீர் திடீரென ரோமமும் சிலிர்த்து நின்றிட அசுராதிகளை அறவே மாய்த்திடுகின்ற அருள் வள்ளலின் சேவடிகளை வணக்கம் செய்தார் வீரபாகுதேவர். எம்பெருமானுடைய அற்புதம் விளைகின்ற ஆனந்தம் தந்திடும் அழகிய குளிர்ந்த சேவடிகளை மும்முறையாக வீரபாகுதேவர் வணங்கி மகிழ்ச்சி, அன்பு ஆகிய இவைகள் இணங்கி நிறைவுறுமாறு கைகளை கூப்பித் தொழுது துதித்து நிற்கவே கருணையே திருவுருவாகி குணங்கள்தாம் இல்லாத இன்பமாகி எக்குணங்களுக்கும் மேற்பட்டவரான குமரப்பெருமான் கூறியருளுகின்றார். வீரபாகுதேவனே கேள். தேவர்களை வாட்டித் துயருறுத்தும் சூரபத்மன் முன்பாக நீ சென்று விரைவுடன் எமது வார்த்தையை அவனிடம் சொல்ல அதனை கேட்ட சூரன் அங்கு கூறியதையும் அதை உணர்ந்து உடனாக நீ மீண்டும் வந்ததையும் முறையாக இவ்விடத்து வகுத்துச் சொல்வாயாக என்று எம்பிரான் கூறியருள அதை கேட்ட வீரபாகுதேவர் கூறுகின்றார். நின்மல மூர்த்தியே, தேவரீருடைய திருவாக்கை அடியனேன் சூரபத்மன் முன்பு போய் நின்று சொல்லலும் அப்பொழுது சூரபத்மன் வானில் உள்ள தேவர்கள் தேவர்களை துயருறுத்துகின்ற கொடிய சிறையை நீக்குதல் ஒரு பொருள் என்றே அவன் தனது கருத்தில் கொண்டான் இல்லை. தேவர்களை ஒருபோதும் சிறையிலிருந்து விடமாட்டேன் என்று வெகுட்சியோடு கூறினான். எமது குருபரனே, அத்தன்மையால் யான் அவ்விடம் விடுத்து நீங்கி விரைவாக இவ்விடம் வந்தேன். இதுவே நடந்த செயல்கள் என்று வீரபாகுதேவர் விண்ணப்பிக்கின்றார். அங்கே எல்லாவற்றையும் முழுவதையும் ஒருங்காக உணர்ந்திடுகின்ற தன்மை கொண்ட எம் பகவான் வீரபாகுதேவரை நோக்கி, இது இப்படி என்றால் உன்னுடைய செயல்களுள் ஒன்றையும் சொன்னாயில்லையே, ஆதலால் நன்றுடன் அந்த செயல்களையும் இவ்விடம் எடுத்து கூறுவாயாக என்று அருள் புரிந்தார். அவ்வேளை வீரபாகுதேவர் எம்பிரானை நோக்கி, பெரும் சுற்றத் தொடக்கத்துடன் வாழ்கின்ற சூரனுடைய பெருநகரில் நான் சென்ற காலையிலும் அங்கு நின்று மீண்ட காலங்களிலும் என்னை தடுத்துள்ளோர்களையெல்லாம் தேவரீருடைய திருவடிகள் தந்தருளுகின்ற அருளின் வலிமையால் கொன்றழித்து வந்தேன். இதுவே நடந்தது என்று கூறினார். வீரபாகுதேவர் இதனை கூறியருள அதை கேட்டு அங்கிருந்து அருளிய முருகப்பெருமான் வீரபாகுதேவரை நோக்கி, உன்னை தடுத்து போரிட்ட பகைவர்களால் நீ நன்கு வருந்தியுள்ளாய் போலும் என்று எல்லா வருத்தங்களையும் நீக்கியருளி திருத்தமுற வைத்தருளும் பேரருளினை எம்பிரான் வீரபாகுதேவருக்கு செய்து அருளுகின்றார். அங்கு அந்த வேளையில் ஆயிரம் பெயருடன் சிவந்த கண்ணுடைய நாராயண கடவுள், திக்குகளுக்கு ஒரு முகமுடைய பிரம்மதேவர், மேகங்களை வாகனமாக உடைய இந்திரன் ஆகியோரின் முகங்களை பார்த்தருளி எங்கள் நாயகரான முருகப்பெருமான் கூறி அருளுகின்றார். தேவரை செய்து வைத்த சிறை விடுத்து நன்றுடன் நீ உய்ந்திருப்பாயாக என ஒரு தூதனை நாம் விடுத்து அந்த கொடிய சூரபத்மனிடம் சொல்லுவித்தோம். ஆனால் அந்த பாவியான சூரபத்மன் அதனை ஒரு பொருள் என்றே எண்ணிக்கொள்ளவில்லை. இறப்பதே அவனுடைய விதி. ஆதலால் அந்த சூரபத்மன் தீமை எதுவும் இல்லாத தேவர்கள் சிறையை விடமாட்டேன் என்று எமக்கு கூறும்படி அங்கே சொல்லியிருக்கின்றான். அவ்வாறு தீமை புரிவதற்கு அஞ்சாத அத்துணை சிறப்புற்ற அந்த சூரபத்மனின் உயர்வை நீக்குவதற்கு நாளை நாம் வீர மகேந்திரபுரம் செல்வோம் என்று முருகப்பெருமான் கூறியருளினார்.
உலகெங்குமாகச் செறிந்து அருள் புரிகின்ற ஆறு பெருமுகங்களுடைய எமது ஐயன் இவ்வாறு கூறியருளவே அதனை கேட்ட திருமால், பிரம்மன், இந்திரன் முதலியவர்களும் எல்லோரும் கொடிய சூரபத்மன் மேலாக போரிடும்படி நாம் செல்வோம் என்ற எம்பிரானினுடைய அமுத வாக்கின் தெளிவை உட்கொண்டு இனிமேல் எல்லாம் நமது துயரம் மாறியது என்றார்கள். அளவற்ற மகிழ்ச்சியை கொண்டார்கள். அந்த நேரத்தில் வீரபாகுதேவர் அசுரர் நகரமான வீர மகேந்திரபுரத்தில் ஜயந்தன் இருக்கின்ற சிறைவாசத்தின் தன்மையையும் அங்கு நிகழ்ந்துள்ள மற்றைய செய்கைகளையெல்லாம் இந்திரனுக்கு எடுத்து கூறி இந்திரனுக்கு ஆறுதல் கூறுகின்றார். சிறப்பு எஞ்ஞான்றும் நிலவிடுகின்ற வீர மகேந்திரபுரத்து வீரபாகுதேவர் தூதாகச் சென்று மீண்டுள்ள வரலாற்றை முனிவர்களே இதுவரை எடுத்து கூறினோம். இனி அந்த வீர மகேந்திரபுரத்தில் சூரபத்மனின் நிலைமையை எடுத்து கூறியருளுவோம் என்று நைமிச்சாரண்யத்து முனிவர்களுக்கு சூத முனிவர் சொல்லத் தொடங்குகின்றார். வீர மகேந்திரபுரத்தில் சூரன் இருக்கும் தன்மையை எடுத்துச் சொல்லத் தொடங்குகின்றார் என்று வீரபாகு மீட்சி படலம் நிறைவடைந்தது. சூரன் நகர்புரி படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.